Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ரயில்வேலேருந்து ஒரு சூப்பரான ஒரு வேக்கன்சி, மூவாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு வேக்கன்சி. டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், எந்த விதமான எக்ஸாமும் வந்து கிடையாது. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சவுத்தர்ன் ரயில்வேல இருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதற்கு வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்லாவே வந்து ஒன் மந்த் டைம் இருக்குது. தாராளமாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? இதில் வந்து ஃப்ரெஷர் கேட்டகிரின்னு அப்புறம் எக்ஸ்ஐடிஐ கேட்டகிரின்னு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இந்த ரயில்வேன்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ன்றதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. ஓபிசின்னா பிசி எம்பிசியை தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே ஓபிசி தான் வந்து கேட்பாங்க. அப்புறம் எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்லலாம் பிசி எம்பிசிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்றத வந்து பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கம்யூனிட்டி வைஸ் வந்து வேகன்சி பிரிச்சிருக்காங்களா, இதில் வந்து கேட்டகரியுமே கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் தான் பெரம்பூர், சென்னை பெரம்பூர், கோயம்புத்தூர் அதுலலாம் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஓகேவா? ஃபிட்ரு, வெல்ட்ரு, பெயிண்ட்ரு, அது கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி என்ன ஏதுன்ட்டு நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் வேக்கன்சியுமே வந்து இருக்குது. ரேடியாலஜி, பாத்தாலஜி, கார்டியாலஜின்ட்டு எம்எல்டி, ஓகேவா, அது தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னீஷியன் போஸ்ட்டு. சரிங்களா? அதுக்கப்புறம் எக்ஸ் ஐடிஐ கேட்டகரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும். ஓகேவா? இதில் வந்து ஃபிட்ரு, வெல்ட்ரு, பெயிண்ட்ரு, கார்பெண்டர்னு நிறைய வேக்கண்ட் இருக்குது பாருங்களேன். இதில் வந்து நிறைய வேக்கண்ட் இருக்குது பாருங்கள். தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். நீங்கள் என்ன போஸ்ட்டோ அதுக்கு ரிலேட்டடாக வந்து படிச்சிருக்கணும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெஷர் கேட்டகரியில் டென்த்து வந்து படிச்சிருந்தாலே போதுமானது. இந்த சென்னை டிவிஷனுன்ட்டு தனியாகவுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? இதுவுமே வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ வேக்கன்சி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்றது உங்களுக்கு தான் தெரியும். அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி வேக்கன்சி எவ்வளோ இருக்குதுன்னு செக் பண்ணி பாருங்கள். நிறைய டிவிஷனில் வேக்கன்சியுமே கொடுத்துருக்காங்க. Palakkad division, Salem division, Coimbatore, Trichy, Trivandrum, இந்த மாதிரி வந்து நிறைய டிவிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த டிவிஷன் தேவையோ நீங்கள் வந்து அதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃப்ரெஷர் கேட்டகரியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதில் மினிமம் நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் வந்து எடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னீஷியன், ஓகேவா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது அதில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி, ஓகேவா, அது வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ் ஐடிஐ கேட்டகரி, அதுக்கு பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ இருந்தால் ப்ளஸ் டூ, அப்புறம் ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அந்தந்த ஃபீல்டில் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் முடித்தவங்களோ, ஆக்ட் அப்ரெண்டிஸு இல்லை வந்து இன்ஜினியரிங் கிராஜுவேட் இருந்தாலோ, இல்லை டிப்ளமோ ஹோல்டராக இருந்தாலோ நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ண முடியாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இப்போ ட்ரைனிங் தான். ஆக்சுவலாக இது ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப் போஸ்ட் தான். ஃப்ரெஷர் கேட்டகரியில் இந்த வெல்டருக்கு ஒன் இயர் த்ரீ மந்த்ஸ் வந்து இருக்கும். ஃபிட்டர் அண்ட் பெயிண்டருக்கு ரெண்டு வருஷம் கொடுக்குறாங்க. மே எம்எல்டி மெடிக்கல் லேப்ரேட்டரி டெக்னீஷியனுக்கு ஒன் இயர் த்ரீ மந்த்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? ஃப்ரெஷர் டென்த் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா பெர் மந்த் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷர் டுவெல்த்து கேட்டகரிக்கு ஏழாயிரம் ரூபாய் பெர் மந்த்து, எக்ஸ் ஐடிஐ கேட்டகரிக்கு ஏழாயிரம் ரூபாய் பெர் மந்த் வந்து கொடுக்குறாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினஞ்சு வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? அதே மாதிரி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு அந்த வயசு வந்து தாண்டி இருக்கக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸு, எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸு அப்படின்ட்டு பிடபிள்யூடி கேட்டகரிக்குமே கொடுத்துருக்காங்க. பத்து வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதாவது எக்ஸ்ட்ரா ஏஜ் இருக்கிறவங்களும் அந்த ரிலாக்ஸேஷன் படி அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஓகேவா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு அக்டோபர் ஏழாம் தேதி வந்து வெளியிடுவாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா மார்க் பேஸ்டில் வந்து சூஸ் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மார்க்ஸ் வந்து கன்வெர்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இதில் வந்து மோட் ஆஃப் என்கேஜ்மெண்ட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ ஃப்ரெஷர் கேட்டகரி அந்த டென்த்து வந்து பாஸ் பண்ணிருக்கல அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க்கை வந்து டூ ஹண்ட்ரட் கன்வெர்ட் பண்ணுவாங்க. கன்வெர்ட் பண்ணி நீங்கள் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வரணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் எக்ஸ் ஐடிஐ கேட்டகரி, எம்எல்டி கேட்டகரியுமே வந்து அப்படி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ராசஸிங் ஃபீஸ், அதாவது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளி அவங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீ அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் செப்டம்பர் இருபத்தி அஞ்சு அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். அஃபிஷியலாக சவுத்தர்ன் ரயில்வேல இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.